வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஷே இந்தியாவில் வந்து ஷேர் மார்க்கெட்டை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரோ பார்ப்போம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா Bombay Stock Exchange, B S E, National Stock Exchange, தேசிய பங்குச்சந்தை, ரெண்டு எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. இந்தியாவில் வந்து நிறைய எக்ஸ்சேஞ்ச் ஆரம்பிச்சிருந்தாங்க. மெட்ராஸ் எக்ஸ்சேஞ்சு, கல்கத்தா எக்ஸ்சேஞ்சு, அது மாதிரி நிறைய இருந்துச்சு. மற்ற எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பார்த்திங்கன்னா ஏறத்தாழ நூற்றம்பது வருடங்களாக இருக்குது. இப்போ நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு என்எஸ்சி பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி மூணில் உருவாக்குனாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. இப்போ இந்த ரெண்டு எக்ஸ்சேஞ்சிலையும் வந்து நிறைய கம்பெனி ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றம்பது வருடங்களாக இருக்கிறதுனால ப பல ஆயிரக்கணக்கான கம்பெனிகள் இருக்குது. சுமார் ஒரு ஐயாயிரம்லேருந்து ஆறாயிரம் கம்பெனி வந்து லிஸ்ட் ஆகி லிஸ்ட் ஆகிருக்கு. இப்போ நம்ம நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு பார்த்தோம்னா அதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் அதன் நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட அதனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபுல்ஃபில் பண்ணுற மாரி இருக்கிற கம்பெனிகள் மட்டும்தான் அதில் லிஸ்ட் ஆகிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கம்பெனிகள் வந்து நே என்எஸ்சியில் லிஸ்ட் ஆகிட்டுருக்கு. பிஎஸ்சியில் ஒரு ஆறாய ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் கம்பெனி லிஸ்ட் ஆகிட்டுருக்கு. ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கம்பெனி லிஸ்ட்டை புதுசாக வந்து ஐபிஓ ரிலீஸ் பண்ணி லிஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு நூறுலேருந்து இரநூறு கம்பெனி வந்து ஆட் ஆகிட்டே இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் புது புது கம்பெனிகள் வந்து லிஸ்ட் ஆகிட்டே இருக்குது. அதனால் இந்த ஆறாயிரங்கிறது அதிகமாகிட்டே போகும், இந்த ஆயிரத்தி ஐநூறுங்கிறது அதிகமாகிட்டே போகும். இப்போ இந்த என்எஸ்சி பிஎஸ்சி இது ரெண்டுலேயுமே சில கம்பெனி பார்த்திங்கன்னா இந்த ரெண்டுலேயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். அதனோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ரெண்டுமே ஃபுல் பண் பண்ணுற மாதிரி நல்ல விதமான கம்பெனிகள் பார்த்திங்கன்னா ரெண்டுலேயுமே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் பிஎஸ்சியில் வாங்கி விற்கலாம், என்எஸ்சியில் வாங்கி விற்கலாம், இல்லை பிஎஸ்சியில் வாங்கினதை என்எஸ்சியில் விற்கலாம், என்எஸ்சியில் வாங்கினதை பிஎஸ்சியில் விற்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிஎஸ்சிலையும் என்எஸ்சிலையும் ட்ரேட் ஆகிருக்கிற கம்பெனிகளை வந்து நாலு விதமாக பிரிக்கலாம். அதாவது micro cap, small cap, medium, large. அதாவது ஐநூறு கோடி வரைக்கும் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன், அதாவது மூலதன சந்தை மதிப்பு வந்து அந்த கம்பெனியோட மூலதன சந்தை மதிப்பு ஐநூறு கோடி வரைக்குள்ளே இருந்துச்சுன்னா அது வந்து மைக்ரோ கேப். ஐநூறு கோடியிலேருந்து ஐயாயிரம் கோடி வரைக்கும் அந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன், அதாவது மூலதன சந்தை இருந்துச்சுன்னா அந்த கம்பெனியோட மதிப்பு, நிறுவனத்தின் மதிப்பு, அது ஸ்மால் கேப்பு. ஐயாயிரம் கோடியிலிருந்து முப்பதாயிரம் கோடி வரைக்கும் அந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன், அதாவது மூலதன சந்தை மதிப்பு இருந்துச்சுன்னா அந்த க நிறுவனங்கள் அனைத்தும் மிட் கேப்னு சொல்லுவோம். அடுத்து மூவாயிரம் முப்பதாயிரம் கோடியிலிருந்து மேலே எவ்வளவு கோடி இருந்தாலும் அதை லார்ஜ் கேப், அதாவது மிக உயர்ந்த மதிப்பு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஐநூறு கோடி வரைக்கும் இருக்குது மைக்ரோ கேப், ஐநூறுலேருந்து ஐயாயிரம் கோடி வரைக்கும் இருக்கிறது ஸ்மால் கேப், ஐயாயிரம் கோடியிலேருந்து முப்பதாயிரம் கோடி வரைக்கும் இருக்கிறது மிட் கேப்பு, முப்பதாயிரம் கோடிக்கு மேலே இருக்கிறது லார்ஜ் கேப். இப்போ இந்த நாலு விதமான கம்பெனிகளில் எந்த கம்பெனிகளில் நாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இப்போ வந்து நான் வந்து புது இப்போ தான் வந்து ஷேர் மார்க்கெட் புதுசு, எனக்கு அவ்வளோதான் விவரம் தெரியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க small cap mid micro cap ரெண்டு பக்கமே போகக்கூடாது. அது ரெண்டுமே வந்து மிக அதிக அளவிலான ரிஸ்க்கும் இருக்கும், அதிக அளவிலான ரிவார்டும் இருக்கும். இப்போ நம்ம மிட் கேப்பு, அதுக்கப்புறமா லார்ஜ் கேப்பு, இந்த ரெண்டு கம்பெனிகள்லையும் பார்த்திங்கன்னா நீங்கள் தைரியமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ இந்த ஸ்மால் கேப்பு, மைக்ரோ கேப்பு ஏன் இந்த ரெண்டு கம்பெனியில் மட்டும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம்னா, இந்த ஸ்மால் கேப்பு மைக்ரோ கேப் கம்பெனிகளோட டீட்டெயில் வந்து நெட்டில் பார்த்தீங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. இவர்கள் செபிக்கு சப்மிட் பண்ணுற quarterly report, annual report, halfly report, மற்ற அப்டேட் எல்லாமே பார்த்திங்கன்னா போலியாக ந போலியாக தயாரிக்கப்பட்டதாக இருக்கலாம். அதை செபியால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அந்த கம்பெனியெல்லாம் இப்போ தான் ஆறு மாதம் ஆரம்பிச்சிருக்கலாம், ஒரு நாலு மாதத்தில் இருக்கலாம். அந்த கம்பெனிகளோட அட்ரஸை போய் செக் பண்ணி பார்த்தா அந்த அட்ரஸில் பில்டிங்கே இல்லாமல் கூட இருக்கலாம். அந்தமாதிரி ஏதோ ஒரு வாய்க்கு வந்த ஒரு அட்ரஸை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அட்ரஸே இல்லாத ஒரு முகவரியை கொடுத்து கூட ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அந்தமாதிரி கம்பெனிகள்லாம் வந்து ஸ்மால் கேப்லேயும் மைக்ரோ கேப்பில் இருக்கும். ஆனால் மிட் கேப்லையும் லார்ஜ் கேப்லையும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கம்பெனிகள் இருக்காது. எல்லாமே ரெப்யூட்டட் கம்பெனி, நல்ல எல்லாருக்கும் தெரிந்த பிராண்டட் கம்பெனியாக இருக்கும். எடுத்துக்காட்டாக பார்த்தோன்னா டிசிஎஸ்ஸு, விப்ரோ, இன்ஃபோசிஸு. இப்போ நம்ம பேங்க்குன்னு எடுத்துக்கிட்டால் ஹெச்டிஎஃப்சி பேங்க், ஐசிஐசிஐ, ஆக்சிஸு, அந்த மாதிரி நீங்கள் நிறைய கம்பெனிகள் சொல்லலாம். இப்போ ரிலையன்ஸு, இந்த மாதிரி எல்லாருக்கும் தெரிந்த பெரும் மதிப்புடைய கம்பெனிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க மதிப்பை வந்து குறைக்கிற மாதிரி, நம்ம பேர் கெட்டு போயிற மாதிரி ஃபோர்ஜரி பண்ணவே மாட்டாங்க. அதுமாரி ஃபேக்காக வந்து ரெடி பண்ணி போலியாக ரெடி பண்ணி எல்லாம் ரிப்போர்ட் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்க ரிப்போர்ட் ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா, செபிக்கு சப்மிட் பண்ணாங்கன்னா செபி வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. செபின்னு என்ன பார்த்தீங்கன்னா S E B I exchange security exchange board of இந்தியாங்கிறது தான் செபி. அதாவது இப்படி பேங்க்கெல்லாம் எப்படி R B I Reserve Bank of India control பண்ணுது, அதேமாதிரி பிஎஸ்சி என்எஸ்சி ரெண்டு எக்ஸ்சேஞ்சிலையும் ட்ரேட் ஆகிற எல்லா கம்பெனிகளையும் கண்ட்ரோல் பண்ணுறது வந்து செபி. இப்போ செபிகிட்ட வந்து quarterly report, annual report, yearly report எல்லாம் சப்மிட் பண்ணணும். அந்த ஒவ்வொரு கம்பெனிலையும் ஏதாவது மீட்டிங் நடந்தால் general body meeting, A G M, L அதை பற்றின எல்லா ரிப்போ ரிப்போர்ட்ஸு எல்லாத்தையும் அப் டு டேட் வந்து செபிக்கு சப்மிட் பண்ணணும். செபி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வெப்சைட்டில் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதனால் நம்மளுக்கு வந்து அந்த கம்பெனி ஆரம்பித்ததுலேருந்து ஒரு இருபது முப்பது வருடங்களாக ஒரு கம்பெனி இருக்குன்னா அந்த கம்பெனி ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு வருடங்களும் ஒவ்வொரு குவா வருஷத்துலையும் உள்ள குவார்டர்லி ரிப்போர்ட்டு, எல்லா ஆனுவல் ரிப்போர்ட்டு எல்லாமே பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த கம்பெனி வந்து கடந்து வந்த பாதை ஃபுல்லாகவே நம்ம ட்ராக் பண்ணோம்னா அந்த கம்பெனி ஃபியூச்சரில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற, ஏன்னா இப்போ இருபது வருஷத்துக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது, ஃபியூச்சரில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கணிக்க முடியும். அந்த கம்பெனிகள் பற்றின அனைத்து டீட்டெயிலும் செ செபியோட வெப்சைட்லேருந்து எடுத்துக்கலாம், என்எஸ்சி பிஎஸ்சி வெப்சைட்லேருந்து எடுத்துக்கலாம். நம்ம நெட்டில் கூகுள் பண்ணால் கூட எல்லா விதமான டீட்டெயிலும் நம்மளுக்கு கிடச்சிரும். ஆனால் இந்த ஷா மைக்ரோ கேப்பு, ஸ்மால் கேப் கம்பெனியை வந்து டீட்டெயில் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. பட் அவர்கள் சப்மிட் பண்ணிக்கிறது பார்த்திங்கன்னா ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் ஒரு கம்பெனிக்கு எந்த ரேஞ்சில் இருந்தால் நல்லா இருக்குமோ அதை விட அதிகமாகவே இருக்கும். அதெல்லாம் தப்பாக ம மனிப்புலேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க, அதை பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க சார். அதை நம்ம பார்த்துட்டு கம்பெனி சூப்பரான ஃபண்டமெண்டல் நல்லா இருக்கேன்னு சொல்லி நம்ம வாங்கினோன்னா, அதாவது பத்து ரூபா இருக்கிற மதிப்புள்ள ஷேரை வந்து இப்போ ஆப்ரேட்டர்களை வச்சு கட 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 கடன்னு ஆயிரம் ரூபாய்க்கு ஏற்றுருவாங்க. நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க, ஃபண்டமெண்டல் நல்லா இருக்குது, கம்பெனி நல்லா இதானா மக்கள் வந்து விரும்புகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஃபியூச்சரில் அந்த கம்பெனி பெரிய லெவலில் பெனிஃபிட் கொடுக்குன்னு சொல்லிட்டு அதை வாங்கிடுவீங்க. எப்போ அந்த ஆயிரரூவா வரும்போது வாங்குவீங்க. அவன் என்ன பண்ணுவான், ஒரு குறிப்பிட்ட லெவல் வந்தோடனே எப்படி சிட் ஃபண்டெல்லாம் வந்து ஒரு நாற்பது ஐம்பது கோடி அவன் எதிர்பார்க்குற அளவுக்கு பணம் சேர்ந்தோடனே டக்குன்னு டாட்டா கட்டிட்டு ஓடிடுறான்ல, அதேமாரி அவன் எதிர்பார்க்குற அமௌண்ட் வந்தோடனே டக்குன்னு அதை ரீட்டைலர் தலையில் நம்ம மாரி ரீட்டைலர் தலையில் கட்டிட்டு எஸ்கேப் ஆயிடுவான். இப்போ நம்ம நம்மள்ட்ட கட்டின அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திடீர்னு ஆயிரத்துலேருந்து அப்படி சல்லுன்னு குறைஞ்சி பத்து ரூபாய்க்கு வந்துடும். இப்போ நம்ம ஆயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணவங்க நம்ம பத்து ரூபாய் இருக்கும்போது நம்ம போட்ட முதலீடு எல்லாமே லாஸ் ஆயிரும். அப்போ என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இதுதான் வந்து இந்த மாதிரி நிறைய ஆப்ரேட்டர்களை வச்சு ஸ்மால் கேப்பும் மைக்ரோ கேப்பையும் உள்ள கம்பெனிகள் வந்து நிறுவனங்கள் வந்து போலியாக நிறைய வேலைகள் செய்வாங்க. எனவே தான் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டை பற்றின நாலேஜு முழுமையாக நீங்கள் ஷேர் மார்க்கெட்டை பற்றி நிறையா படித்து நிறைய தெரிந்து கொண்டு அதை பற்றிய முழுவதுமாக உங்களுக்கு புரிதல் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஸ்மால் கேப்பு மைக்ரோ கேப் பக்கமே போகணும். எதுக்காக ஸ்மால் கேப் மைக்ரோ கேப் ரொம்ப முக்கியம்னு சொன்னோன்னா, ஸ்மால் கேப்பு மைக்ரோ கேப்பில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அதில் தான் ரிஸ்க் நிறையா இருந்தாலும் ரிவார்டு நிறையா இருக்கும். ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்தில் பல நூறு மடங்கு இரநூறு மடங்கு லாபத்தை எல்லாம் ஸ்மால் கேப்பும் மீடியம் கேப்பு தான் கொடுக்கும். ஸ்மால் கேப்பும் மைக்ரோ கேப்பு. இப்போ மிட் கேப்லையும் லார்ஜ் கேப்லையும் இருக்கிற கம்பெனினா அந்த கம்பெனி ஆல்ரெடி வளர்ந்துருச்சு. மீண்டும் வளரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் தான் வளரும். ஒரு மரம் வளரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்த இப்போ இருபது அடி வளர்ந்துருக்க மரம் பார்த்திங்கன்னா இருபத்தோரு அடி வளர்கிறதுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும். அதே ஒரே ஒரு அடி இருக்கிற சின்ன செடி பார்த்திங்கன்னா பத்து அடி வளர்கிறதுக்கு ஒரு வருஷத்துலேயே வளர்ந்துடும். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் புரியுதுன்னு நினைக்கிறேன். அதாவது சின்ன செடி மரமாக வளர்வதற்கு மிக குறைந்த காலம் தேவைப்படும். அதே பெரிய மரம் இன்னும் கொஞ்சம் வளர்கிறதுக்கு ரொம்ப அதிகமான காலம் தேவைப்படும். புரியுதா? அதனால் பெரிய கம்பெனிகள் இன்னும் பெரிதாக வளர்வதற்கு ரொம்ப காலம் தேவைப்படும். அதே சின்ன கம்பெனிகள் மைக்ரோ கேப்பு ஸ்மால் கேப்பு கம்பெனிகள் பெரிய கம்பெனியாக வளர்கிறதுக்கு கொஞ்சம் தான் காலம் தேவைப்படும். அதனால தான் அந்த கம்பெனிகளை இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா கொஞ்ச காலத்திலேயே மிகப்பெரிய அளவிலான ரிட்டர்னை நம்ம பார்க்கலாம். அதனால தான் உங்களுக்கு ஸ்மால் கேப்பு மைக்ரோ கேப் பற்றின மற்ற நீ ஷேர் மார்க்கெட் பற்றின எல்லா நியூஸையும் கேதர் பண்ணி படிச்சுக்கிட்டே இருங்க, ஸ்டடி பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கான புரிதல் எப்போது வருதோ அப்போது ஸ்மால் கேப் பக்கமும் மைக்ரோ கேப் பக்கமும் போங்க. உங்களுக்கு புரிதல் இல்லாத போது அதிலிருந்து விலகியே இருங்கள். ஏன்னா அதிலிருந்து ரிவார்டு நிறையா வந்தால் கூட ரிஸ்க் ரொம்ப அதிகம். ஆயிரம் ரூபாய் இருக்கிறது பத்து ரூபா போகலாம். நிறைய கம்பெனிகள் வந்து லிஸ்ட்டு டீலிஸ்ட்டே ஆயிடலாம். உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா, இப்போ இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் லிஸ்ட் பண்ணாங்க. அந்த கம்பெனி லிஸ்ட் பண்ணும்போது நூறுரூவாய்க்கு லிஸ்ட் பண்ணாங்க. அப்போ வந்து அதை வாங்குவதற்கு யாரும் இல்லை. அப்போ அது என்னன்னா நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுச்சு. ஆனாலும் அதனுடைய மதிப்பு என்பது நூறுரூவா ஷேருங்கிறது முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு குறைஞ்சிச்சு. உடனே நிறையா பேர் என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் விற்றுட்டு இது சரியில்லை பிறகு இந்த கம்பெனின்னு வெளியேறிட்டாங்க. ஆனால் அந்த முப்பது ரூபா நாற்பது ரூபா வரும்போது யார் அதில் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்களோ இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த முப்பது வருடங்களாக மிக அதிக அளவிலான போனஸ் ஷேர் கொடுத்துருக்காங்க, ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பல நூறு இரநூறு ஆயிரம் மடங்கு கூட வருமானம் கொடுத்திருக்கும். நீங்கள் தொண்ணூற்றி மூணில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட முப்பத்தோரு வருடங்களில் வந்து பலாயிரக்கணக்கான மடங்குகளை அள்ளி கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த இன்ஃபோசிஸை ஐடென்டிஃபை பண்ணுறது அந்த சின்ன ஸ்மால் கம்பெனி மைக்ரோ கேப்பாக இருக்கும்போது ஐடென்டிஃபை பண்ணுறது கஷ்டம். ஏன்னா அதை பற்றின டீட்டெயில் எதுவுமே கிடச்சிருக்காது. ஆனால் அந்த இன்ஃபோசிஸ் லிஸ்ட் ஆகும்போது அதோட சேர்த்து ஒரு தொண்ணூத்தொம்பது கம்பெனி லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த தொண்ணூத்தொம்பது கம்பெனியுமே இப்போ டீலிஸ்ட் ஆகிருக்கும். சில கம்பெனிகள் இல்லாமலே போயிருக்கும். இப்போ நூ இதிலேருந்து தான் சொல்கிறேன், ஒரு நூறு கம்பெனி லிஸ்ட் பண்ணுறேன்னா அதில் ஒன்றோ ரெண்டு கம்பெனி தான் மீடிய மைக்ரோ கேப்லேருந்து ஸ்மால் கேப்பாக மாறி அதுக்கப்புறம் மிட் கேப்பாக மாறி அதுக்கப்புறம் லார்ஜ் கேப்பாக மாறுது. எல்லா கம்பெனிகளும் லார்ஜ் கேப்பாக மாறுறது கிடையாது. எனவே அந்த நாம் அந்த தொண்ணூத்தொம்பது கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம்னா இப்போ எல்லாமே லாஸ் ஆகிருக்கும். அதே அதுக்கு தான் நான் சொல்கிறது, அந்த இன்ஃபோசிஸு ஸ்மால் கேப்லேருந்து அதாவது மைக்ரோ கேப்லேருந்து ஸ்மால் கேப் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி ஸ்மால் கேப்லேருந்து மிட் கேப் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிங்கன்னா அப்போ அது ஸ்மால் கேப்லேருந்து மைக்ரோ கேப்லேருந்து ஸ்மால் கேப் ஆயிடுச்சு, ஸ்மால் கேப்லேருந்து மிட் கேப் வந்துச்சு. அப்போ அந்த கம்பெனியை தைரிய அந்த கம்பெனி பற்றின எல்லா டீட்டெயிலும் நெட்டில் கிடைக்கும். செபியோட வெப்சைட்லேருந்து என்எஸ்சி பிஎஸ்சிலேருந்து எடுக்கலாம். அப்போ அதை அந்த எடுத்து பார்க்கும்போது அந்த கம்பெனியோட கிரெடென்ஷியல் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது அந்த கம்பெனியை பற்றி நம்மளுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடைக்கும். அப்போ மிட் கேப்பில் தைரியமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அப்போ அந்த கம்பெனி மிட் கேப் அப்போ இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம்னா அப்போ லார்ஜ் கேப் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பல மடங்கு ரிட்டர்னை கொடுக்கும். எனவே முதல் முதல்ல வந்து ஸ்டார் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண வர்றவங்க மைக்ரோ கேப்பும் ஸ்மால் கேப் பக்கம் போகவே போகாதீங்க. மிட் கேப்லையும் லார்ஜ் கேப்லையும் தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அவை பல மடங்கு லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா மிட் கேப்லையும் லார்ஜ் கேப்லையும் வந்து ரிஸ்க் ரொம்ப கம்மி, ரிவார்டும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். பட் பரவாயில்லை, இனிஷியல் டைமில் நீங்கள் உங்களுடைய நாலேஜை நல்லா வளர்த்துக்கிட்டு உங்களுக்கு போதுமான புரிதல் ஷேர் மார்க்கெட்டில் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் எப்படி இன்ஃபோசிஸை வந்து கரெக்டாக ஸ்மால் கேப்பு மைக்ரோ கேப்பாக இருக்கும்போதே எப்படி ஐடென்டிஃபை பண்ணி நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணி இப்போ பல கோடி ரிட்டர்னாக எடுத்திருக்காங்களோ, அந்த மாதிரி நீங்களே உங்களுக்கு ஒரு டெக்னிக்கை கண்டுபிடிச்சி கம்பெனிகளை மிட் கேப்பையும் இது ஸ்மால் கேப்பையும் மைக்ரோ கேப்பாக ஒரு கம்பெனி வந்து ஸ்மா மைக்ரோ கேப்பாயும் ஸ்மால் கேப்பாக இருக்கும்போதே ஐடென்டிஃபை பண்ணி அந்த க நல்ல கம்பெனியை அப்போ அந்த ஸ்மாலாக இருக்கும்போது மைக்ரோவாக இருக்கும்போதே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த கம்பெனிகள் மிட் கேப்பாக மாறும்போதும் லார்ஜ் கேப்பாக மாறும்போதும் நம்மளுக்கு மிகப்பெரிய அளவிலான லாபம் கிடைக்கும். எனவே இதை புரிந்து கொள்ளுங்கள். இப்போ புதுசாக வருகிறவர்கள் ஸ்மால் கேப்பு மைக்ரோ கேப்பில் என்ட்ரே பண்ணாதீங்க. அதை பற்றின விஷயங்களை மட்டும் நாலேஜை மட்டும் கேதர் பண்ணுங்கள். மிட் கேப்லேயும் லார்ஜ் கேப்லேயும் தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.